ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை பார்த்து முக்கியமான மூன்று துஆக்களை செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆக்களை எப்படி கபூல் செய்தான் என்ற விடயத்தை தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கஅபத்துல்லாவை கட்டினார்கள். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்புகள் ஏராளமாக இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தஹதல்லாஹு இப்ராஹீம கலீலா, இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய உற்ற நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். வ இத் இப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅதம்மஹுன்ன, இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலவிதத்திலே அல்லாஹ் சோதித்தான். ஃபஅதம்மஹுன்ன, அந்த அனைத்து சோதனைகளையும் பூர்த்தி செய்து வெற்றி பெற்றார்கள் என்று அல்லாஹ் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்ஆனிலே பெருமை பாராட்டி கூறுகிறான். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சோதனைகள் ஏராளம். ஏற்கனவே ஒரு பதிவுல இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நும்ரூத் என்ற அரசன் நெருப்பிலே போடுவதற்கு தீர்மானித்தான். அந்த விடயத்தை பற்றி நான் பேசியிருக்கிறேன். அந்த பதிவை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் மேலே ஐ பட்டன் எண்ட் ஸ்கிரீனில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கண்ணியமானவர்களே, ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கையிலே சம்பவித்த சோதனைகள் எண்ணில் அடங்காதவை. ஏராளமான சோதனைகளை அனுபவித்தார்கள். அல்லாஹ் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்தை சோதித்து பார்க்கிறான். இந்த சோதனையுடைய சந்தர்ப்பத்திலே என்னை அவர் நினைக்கிறாரா அல்லது என்னை விட்டு தூரமாகிறாரா? அல்லாஹ் சோதித்து பார்த்தான். எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களுடைய உள்ளம் மாறவில்லை. அல்லாஹுடைய நெருக்கத்தை தான் அடைந்தது. கண்ணியமானவர்களே, அந்த சோதனைகள்ல மிக முக்கியமான ஒரு சோதனை தான் ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹுடைய ஆர்டர் என்ன? உங்களுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் உங்களுடைய மகன் இஸ்மாயில், கை குழந்தையாக இருக்கக்கூடிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் மனித நடமாட்டம் இல்லாத ஒரு பாலைவனத்திலே விட்டு விட்டு வர வேண்டும். சுப்ஹானல்லாஹ். ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தள்ளாடக்கூடிய வயதிலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கொடுக்கிறான். கண்ணியமானவர்களே, பிள்ளை பாக்கியம் இல்லாமல் எத்தனையோ வருடங்களை கணவனும் மனைவியும் கழிக்கிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறான். இந்த குழந்தையையும் மனைவியையும் மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்திலே விட்டுவிட்டு வர வேண்டும் என்று அல்லாஹுடைய ஆர்டர். ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய இந்த ஆர்டரை மதிக்கிறார்கள். புகாரியிலே இந்த ரிவாயத் தெளிவாக முழுமையாக பதியப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான் என்ன?
நீங்கள் இருவரையும் கொண்டு போய் விட்டுவிட்டு வரும் வரை ஒரு வார்த்தை அந்த இருவருடன் பேசக்கூடாது. எப்படியாப்பட்ட ஒரு சோதனை கண்ணியமானவர்களே. ஆனால் அல்லாஹுடைய சோதனையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் அழைத்து கொண்டு தற்பொழுது மக்கா இருக்கக்கூடிய பகுதிக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அந்த இடத்திலே தற்பொழுது போல மனிதர்களுடைய நடமாட்டம் ஒன்றுமே கிடையாது. கண்ணு கெட்டக்கூடிய அளவுக்கு பாலைவனம் தான் இருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறாங்க, எதற்காக வேண்டி இந்த இடத்தில் எங்களை நீங்கள் விட்டு செல்கிறீர்கள், ஒரு வார்த்தை பேசினா நல்லா இருக்குமே என்று சொன்னவுடன் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடுகிறது. என்னவாக இருந்தாலும் இது அல்லாஹுடைய ஆர்டர் அல்லவா, அதனால் பேசாமல் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறார்கள். கடைசியில் மனைவிக்கு விளங்கிவிட்டது, அல்லாஹுடைய ஒரு உத்தரவு போலத்தான் விளங்குகிறது. கடைசியில கேட்கிறாங்க, அல்லாஹு அமரக்க பிஹாதா, அல்லாஹ் தான் இவ்வாறு உங்களுக்கு செய்ய சொன்னானா, அல்லாஹ் தான் உங்களுக்கு இப்படியாப்பட்ட ஒரு ஆர்டரை போட்டானா? ஹதரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தலையை மட்டும் அசைத்து காட்டுகிறார்கள், பேசவில்லை. உடனே ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்துக்கு விளங்கிவிட்டது. சொன்னார்கள், அப்படி என்றால் அல்லாஹ் எங்களை கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் வீணாக்க மாட்டான், நீங்கள் சென்று வாருங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி வைக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் தூரம் வந்து காபா இருக்கக்கூடிய திசை பக்கம் திரும்பி மூன்று துஆக்கள் அல்ல, முக்கியமான பல துஆக்களை செய்தார்கள். அதிலே மூன்றே மூன்று துஆக்களை மட்டும் தான் இந்த இடத்திலே நான் பேசுகிறேன். சூரா இப்ராஹிம் அத்தியாயம் பதினாலு வசனம் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஒன்று வரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துஆக்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முக்கியமாக துஆ செய்தார்கள், ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம். யா அல்லாஹ், உன்னுடைய கண்ணியமான வீடு இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் எந்த ஒரு புல் முளைக்காத இடத்திலே என்னுடைய குடும்பத்தாரை நான் தங்க விட்டு விட்டு வருகிறேன் யா அல்லாஹ் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ரப்பனா லியுகீமுஸ் ஸலா, யா அல்லாஹ் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக நீ ஆக்கிவிடு. வஜால் அஃஇதத மினன் நாசி தஹ்வி இலைஹிம். இரண்டாவது துஆ என்ன, மக்கள் அதிகமாக இந்த இடத்திலே வந்து தங்க வேண்டும் என்று துஆ செய்தார்கள். மூன்றாவது வர்சுகஹு லஹு மினஸ் ஸமராத், இந்த பகுதியிலே வாழக்கூடியவர்களுக்கு பழங்களை கொண்டு நீ ரிஸ்க் அளித்து விடு, அபிவிருத்தி செய்ய அல்லாஹ் என்று மூன்று துஆக்களை செய்தார்கள். முதலாவது தொழுகையை அதிகம் நிலைநாட்டக்கூடியவர்கள் இந்த இடத்திலே இருக்க வேண்டும். இரண்டாவது அதிகமாக மக்கள் இந்த இடத்திலே ஒன்று சேர வேண்டும். மூன்றாவது பழங்களை கொண்டு பர்க்கத் செய்து விடு அல்லாஹ் என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். அல்லாஹ் எந்த அளவுக்கு இந்த துஆக்களை கபூல் செய்தான் என்றால், கண்ணியமானவர்களே, தொழுகைக்கு மிக முக்கியமான ஒரு அம்சம் தான் வுது. வுது செய்யாமல் எந்த தொழுகையும் தொழ முடியாது, அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப அந்த வுது செய்வதற்கு தேவை தண்ணீர். கண்ணியமானவர்களே, அந்த தண்ணீர் இல்லாத, மனித நடமாட்டம் இல்லாத அந்த இடத்திலே அல்லாஹ் ஜம்ஜம் நீரூற்றை வெளியாக்கினான். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதலாவது துஆவை அல்லாஹ் இந்த முறையில் கபூல் செய்கிறான். தொழுகைக்கு வுது செய்ய தண்ணீர் வேண்டும். அந்த தண்ணீருடைய ஏற்பாடு பாலைவனத்திலே நடக்கிறது கண்ணியமானவர்களே. இரண்டாவது, மக்கள் இந்த இடத்திலே வந்து தங்க வேண்டும் என்று துஆ செய்தார்கள். புகாரியில் வருது, யமனுடைய ஜுர்ஹும் கூட்டத்தார் இந்த பகுதியை கடந்து செல்லும் பொழுது மேலே பார்க்கிறார்கள், பறவைகள் ஒரு இடத்தை வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றன. இவர்களுக்கு ஆச்சரியம். இவர்கள் சொல்றாங்க என்ன, வழமையாக இந்த பாதையில தான் நாங்க போவோம், ஆனால் எப்பொழுதுமே பறவைகள் வானத்திலே வட்டம் அடித்ததை நாங்கள் கண்டது கிடையாது, இன்று என்ன ஒரு ஆச்சரியம் நடந்திருக்கிறது என்று சொல்லி இருவரை அனுப்புறாங்க. ஏதாவது இருக்குதா பார்த்து விட்டு வாருங்கள். கண்ணியமானவர்களே, அந்த இருவரும் பார்த்துவிட்டு வந்து கூறுகிறார்கள், ஆம், அந்த இடத்திலே ஒரு தாயும் ஒரு கை குழந்தையும் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பத்தியிலே ஒரு நீரூற்றும் இருக்கிறது என்ற விடயத்தை சொன்னவுடன் இந்த கூட்டத்தார் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து இந்த இடத்திலே தங்கிக் கொள்வதற்கு அனுமதி கேட்கிறார்கள். ஹஜ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அந்த கூட்டத்தாருக்கு அந்த இடத்திலே தங்க அனுமதி அளிக்கிறார்கள். ஆனால் ஜம்ஜமுடைய கட்டுப்பாடு என் பொறுப்பில் தான் இருக்கும் என்ற விடயத்தையும் சொல்கிறார்கள். ஆகவே கண்ணியமானவர்களே, இந்த ஜுர்ஹும் கூட்டத்தார் அந்த இடத்திலே தங்க ஆரம்பிக்கிறார்கள். பிறகு மனித நடமாட்டங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அரேபிய பாஷை வில்வித்தையை இந்த ஜுர்ஹும் கூட்டத்தாரிடம் இருந்து தான் கற்றுக்கொண்டார்கள். இவர்களுடைய பரம்பரையில் தான் கண்ணியமானவர்களே அரபியர்கள் உருவாக ஆரம்பிக்கிறார்கள். இன்று மக்காவுடைய இடம் எந்த அளவுக்கு அதிகமான தொழுகையாளிகள் இருக்கக்கூடிய இடமாக மாறி இருக்கிறது. ஒரே சந்தர்ப்பத்தில் இருபது முப்பது லட்சம் பேர் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆ தானே கண்ணியமானவர்களே. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் ஹஜ் உம்ராவுக்காக வேண்டி எத்தனை பேர் அந்த இடத்தை நாடி செல்கிறார்கள். அல்லாஹ் எந்த அளவுக்கு துஆவை கபூல் செய்தார் என்று பாருங்கள். மூன்றாவது துஆ, பழங்களை கொண்டு அபிவிருத்தி செய்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்தார்கள். அல்லாமா ஆலூசி ரூஹுல் மஆன் என்ற கிதாபில், இமாம் சுயூத்தி தஃப்சீருல் ஜலாலைன்ல இதை பற்றி தெளிவாக கொண்டு வருகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீனுக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய ஒரு ஊரை அப்படியே குடைந்து எடுத்துக்கொண்டு மக்காவுக்கு வருகிறார்கள். மக்காவுக்கு வந்து அந்த சந்தர்ப்பம் நன்றாக தெரியும், எந்த ஒரு பில்டிங்கும் இருக்கவில்லை, வெறும் பாலைவனம் தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை தன்னுடைய இறக்கையிலே வைத்துக்கொண்டு காபாவுடைய அந்த பகுதியிலே தவாஃப் செய்கிறார்கள். அந்த ஊரும் தவாஃப் செய்தது. மக்காவுக்கு சற்று தொலை தூரத்திலே இந்த ஊரை அப்படியே வைத்து விடுகிறார்கள். இந்த ஊர் தான் தாயிஃப். கண்ணியமானவர்களே, மக்காவிலிருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் தூரத்திலே இந்த ஊர் இருக்கிறது. அல்லாஹ் இந்த தாயிஃபிலே எந்த அளவுக்கு பழங்களிலே பரக்க செய்திருக்கிறான் என்றால் முன்னூத்தி அறுபது நாட்களும் அந்த தாயிஃப்ல பழங்களுடைய சீசன். கண்ணியமானவர்களே, எல்லா விதமான பழங்களை எந்த சந்தர்ப்பத்தில் போனாலும் எங்களுக்கு சாப்பிட முடியும், எங்களால் பார்க்க முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவுக்கு பழங்களிலே பரக்க செய்திருக்கிறான். அந்த பழங்களுடைய சைஸை பார்த்தாலும் மிக பெரிதாகத்தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு பரக்கத் தாயிஃபுடைய பழங்களிலே இன்றும் இருக்கிறது கண்ணியமானவர்களே. காரணம் என்ன? ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீனிலிருந்து தூக்கி கொண்டு வந்து அந்த மக்காவிற்கு சமீபமாக வைத்தார்கள். ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆ கண்ணியமானவர்களே, இந்த அடிப்படையில் ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த அடிப்படையில் தான் காபாவுடைய திசையின் பக்கம் திரும்பி துஆ கேட்டார்கள். ஆகவே இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த மூன்று துஆக்களை அல்லாஹ் விசித்திரமான முறையிலே, வித்தியாசமான முறையிலே கபூல் செய்தான். அன்று செய்த ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் செய்த துஆவுடைய பலன்களை இன்று நாங்களும் அடைந்து கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் தான் கண்ணியமானவர்களே, ஹஜ்ஜு உம்ராக்கு செல்லக்கூடியவர்கள் முதலாவதாக காபாவை பார்த்தவுடன் எந்த துஆ கேட்டாலும் கபூல் செய்யப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு இதுதான் காரணம். அதுக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் செய்த இந்த துஆ நம்முடைய கண் முன்னால் இருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு சந்தேகம் ஏற்படும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாலிப வயதை அடைந்ததற்கு பிறகு தானே ஹதரத் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து காபத்துல்லாவை கட்டினார்கள். அப்படி இருக்க ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது எப்படி காபா கட்டப்பட்டது என்ற கேள்வி உங்களுக்கு எழும்பலாம். கண்ணியமானவர்களே, நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னது போல ஆரம்பமாக மலக்குமார்கள் தான் இந்த காபத்துல்லாவை கட்டினார்கள். இமாம் அஸ்ரூகி அஹ்பாரு மக்கா என்ற கிதாபிலே தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயம் சமயம் அல்லாஹ் காபாவை வானலோகத்திற்கு உயர்த்தி கொண்டான். ஆனால் அந்த காபாவுடைய பவுண்டேஷன் மட்டும் அந்த இடத்தில் அப்படியே இருந்தது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கும் அடிக்கடி ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியங்களை நசீபாக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.